உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது மருத்துவ பகுதியும் கூட ஆயுசு நூறு அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகள் இருக்கு நிறைய பார்த்தீங்கன்னா மெடிசின்ஸ் இருக்கு ஆனால் இந்த கரும் மூலிகைகளை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கை தரத்தையும் வாழ்க்கை ஆதாரத்தையும் மிகப்பெரிய ஒரு அளவுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வரலாம் எந்த வியாதிகளாக இருக்கட்டும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்கிற பொல்யூஷன் இருக்கிற மனிதர்களுடைய எண்ணங்கள் இதெல்லாம் பார்த்து கலக்கும் பொழுது அவங்களுடைய வியாதிகள் கந்திருஷ்டி இதோ விஷயத்தில் அவங்களுக்கு வியாதி வருது இல்லைனாக்கா அவங்களுடைய வாழ்க்கையை மேம்பட்டு போகிறதுக்கான உடம்பு உடம்பு பொன் போல் கல் போல் சூப்பராக இருக்கணும் இந்த கல் போல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இறுகி கல்லெல்லாம் கிடையாது அந்த தேஜம் வஜ்ர தேகம்னு சொல்லுவாங்க கண் பார்வை நல்லா இருக்கணும் ஹேர் நல்லா இருக்கணும் மன உறுதி இருக்க வேண்டும் இதை பார்த்திங்கன்னா இந்த சிவ மூலிகையில் கரு மூலிகைன்னு சொல்லுவாங்க இந்த கரும் மூலிகையில் முக்கியமானது பார்த்தீங்கன்னாக்கா மிளகு மிளகு தானே அப்படின்னு நினைக்க வேண்டாம் அந்த சிறு மிளகு மிகப்பெரிய ஒரு வியாதியை ஏன் எவ்வளோ பெரிய பெரிய வியாதிகள் எல்லாம் ஒரு மிளகு டெய்லி ஒரு மிளகு சாப்பிட்றதுனால நடக்கக்கூடிய அதிசயங்கள் நமக்கு நேரில் பார்த்துட்டு தான் இருக்கும் ஸோ மிளகை வைத்து எப்படி செய்யலாம் மிளகை வைத்து மிகப்பெரிய வியாதியும் விரட்டலாம் அதேமாரி வியாதி வராமையும் நம்ம ரொம்ப பாதுகாத்துக்கலாம் இப்படி மிளகை பற்றி சித்தர்கள் நிறையாவே என்ன சொல்லியிருக்காங்க இந்த கல் போல் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வஜ்ஜ தேகம் அப்போது ஒளி தேகமாக இருந்தால் நம்ம வாழ்க்கை வழி தேகமாக ஆகும் அப்போது நம்ம நீண்ட ஆயில் எல்லாத்துக்குமே இருக்கணும் நல்ல நோய் நொடி இல்லாமல் ரொம்ப நாள் சந்தோஷமாக இருக்கணும் இருக்கிறது எல்லாருடைய ஆசையும் கூட சரி மிளகை வைத்து எப்படி ரொம்ப சிம்பிளாக இதெல்லாம் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பார்க்கலாம் என்னென்னா மிளகில் வந்தீங்கன்னா கரு மிளகு ஒன்று இருக்கும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெள்ளை மிளகுன்னு இருக்கும் வெள்ளை மிளகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாட்டு மருந்து கிளை கேட்டாலே தருவாங்க இதே ப்ராசஸ் நம்ம சொல்லக்கூடிய ப்ராசஸ் கருப்பு மிளகுலையும் செய்யலாம் வெள்ளை மிளகு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் ஜாஸ்தி ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க காயக்கலப்பம் எவ்வளோ ப்ராசஸ் பண்ணுவாங்க சித்தர்கள்லாம் ஆனால் தேனும் மிளகையும் வைத்து சூப்பரான ஒரு காய்கணும்னு சொல்லியிருக்காங்க அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அற்புதமாக பார்த்தீங்கன்னா மாதிரி ஒரு க்ளாஸ் பாட்டில் ஏன்னா தேன் வந்து பெட் பாட்டில் வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் கேட்டு போகும்னு சொல்லுவாங்க ஸோ அதனால் கிளாஸ் பாட்டில் அது என்ன பாட்டிலான இருக்கலாம் கொஞ்சம் ஏர் டைட்டாக இருக்கணும் காட்டு தேன் மலை தேன் காட்டு தேன் மலை தேன் இல்லைன்னு நார்மல் தேன் எது வேணாலும் எடுத்துக்கலாம் பட் காட்டு தேனோ ஒரு மலை தேனோ புத்து தேனு எது நல்ல தேனாக பார்த்து வாங்கிட்டு நம்ம அதை போ உள்ளே ஊற்றி வச்சுட்டு இந்த மிளகை உள்ளே கொட்டி வச்சிடணும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஊறணும் அதாவது மிளகில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாரம் ஊற வேண்டும் அதனால் ஒரு மாதம் ஊறின பிறகு டெய்லி மூணு மிளகு எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயம் இல்லை போட்டுக்கிறது இப்போ நான் போட்டுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை மிளகு இங்கே கருப்பும் போடலாம் வெள்ளை கிடைக்கலன்னா கருப்பும் போடலாம் ஆனால் வீரியமான ஒரு விஷயங்கள் அதாவது பார்த்திங்கனாக்கா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது எல்லார் வீட்லேயும் இது இருக்கணும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நோய் தொற்று எம்யூனிட்டி இம்பேலன்ஸ் பண்ணுறதுக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சத்து இதில் இருக்குது என்னடா ஒரு மிளகும் தேனும் என்ன பண்ணிட போகுது அதுதான் வாழ்க்கையே மாற்றும் நோயில்லா வாழ்க்கை லங்ஸு இன்ஃபெக்ஷன் ஹார்ட்டு ஹார்ட்டில் இருக்கக்கூடிய அடைப்புகள் நரம்புகளில் இருக்கக்கூடிய அடைப்புகள் நரம்பு பார்த்திங்கன்னா வயசாக வயசாக சுருங்க ஆரம்பிக்கும் அதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ் ஆகும் இந்த தேன் அப்போ நான் சுகர் பேஷண்ட்டாக இருக்க இந்த தேன் யூஸ் பண்ணலாம் தாராளமாக யூஸ் பண்ணலாம் மிளகு அதை அடிச்சிடும் நல்லா கேட்டுக்கோங்க மிளகோடி தேன் சொல்லும் சுகர் ஏறாது அது ஏன்னால் காரம் இருக்கும் அதில் வந்து கசப்பு இருக்கும் அதில் வந்து துவர்ப்பு இருக்கும் எல்லாமே சேர்ந்தது தான் இந்த ப்ராசஸ் அதனால் யார் வேணாலும் எடுத்துக்கலாம் சுகர்லாம் ஷூட் ஆகாது ஸோ அதனால் தேன் மிளகு இரண்டையும் வைத்து மிக மிக பெரிய விஷயத்தை சாதிச்சு முடிச்சிடலாம் ஒருத்தன் வீட்டில் இருக்கணும் ஸோ எல்லாம் வீட்டில் இருக்காங்களே டெய்லி ரெண்டு மிளகு சாப்பிட்ட சொல்லுங்கள் இல்லைன்னா மூணு மிளகு சாப்பிடலாம் உரைக்குன்னா ஒன்று நாள் தயவு செய்து குழந்தைங்களுக்கு கொடுத்து மேலே சொல்லுங்கள் நார்மல் மிளகுக்கே வீரியம் உண்டு இது அதிக வீரியம் உண்டு ஸோ அதனால் மிளகு வந்து நீங்கள் நார்மல் மிளகையும் உள்ளே போட்டு வைக்கலாம் வெள்ளை மிளகையும் போட்டு வைக்கலாம் ஆக நான் போட்டு வச்சிருக்கிற வெள்ளை மிளகு அதான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் இது வந்து என்ன செய்யும் கேட்டிங்கனாக்கா நோய் வர வராமல் தடுக்கும் வந்தவர்களுக்கு சீக்கிரமாக க்யூர் பண்ண வைக்கும் இதுதான் ஆயிலை நீடிக்க வைக்கும் நீண்ட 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 ஆயிலை கொடுக்கும் இந்த ஆன்டி ஏஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது வந்து ஃபேஸ்க்கு மட்டும் கிடையாது உடல் உறுப்புகளுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் அந்த உறுப்புகள் வந்து இயங்காமல் இருக்கிறது மாதிரி சுருங்கி இருக்கிறது எதுவாக இருந்தாலும் தாராளமாக எடுக்கலாம் இந்த காரம் பொறுத்து கொள்ள வேண்டும் அவ்வளோதான் காரம்னா பெரிய மிளகாலெல்லாம் சாப்பிட்றோம் நினைக்கிறேன் பார்த்தி பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் நல்லா ஸ்பைஸியாக போட்டு சாப்பிட்ணுலாம் கேட்டிருக்கீங்க இல்லையா இது மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் தான் இது ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் சாப்பிட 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 தேனில் ஊற ஊறாது காரம் கம்மியாக இருக்கும் நமக்கே பழிக்கிறோம் டெய்லி ஒன்று எடுத்துகிட்டு போகிறதுக்கான டைம் மட்டும் நம்ம ஒதுக்கினா போதும் காலையில் ரெண்டு இல்லைனா ஒன்று குழந்தைங்க இருந்தால் ஒன்று இல்லைனா மூணு பெரியவங்களும் உங்களால் காரம் தாங்கும் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம் அதுக்குன்னு போட்டு ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் எடுத்து அள்ளிட்டு போட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னா நினைக்கக்கூடாது காரம் ஆகும் ஸோ அதனால் ரெண்டு மூணு அதிகபட்சமாக பெரியவங்களாக இருந்தாலும் சரி சிங்களா ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசில் இருக்கவங்கனா அதை தூக்கினா நல்லா தேனில் நல்லா சாப்பிட்டு பொறுமையாக முன்னடுங்க இல்லைனா நமக்கு நசுக்கி கொடுத்துருங்க இதை வீட்டில் பழக்கப்படுத்தணும் நம்மளாம் இந்த காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட்லேயே பழக்கப்படுத்துறோம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் யாருமே பயன்படுத்துறது கிடையாது பழக்கப்படுறதும் கிடையாது அதனால் சிறு துளியும் பல்குத்தவதும் சொல்லுவாங்க அதேமாரி சிறு கடுகு காரம் பெருசுன்னு சொல்லுவாங்க அதேமாதிரி மிளகு சிறுசாக இருந்தாலும் அந்த காரம் அதிகமாக இருக்கும் ஆனால் காரம் சொல்கிறது நான் வந்து வேல்யூவை சொல்கிறேன் ஆக முடி அடர்த்தியாக இருக்க வேண்டும் முடி கொட்டது எனக்கு எம்யூனிட்டி இல்லை இன்னொன்று மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய விஷயம் அதிகமாக இருக்கும் அதான் ஒரு அழகான ஒரு விஷயத்த சொல்லுவாங்க மெட்டபாலிசம் ஹையஸ்ட்டாக நம்ம அழகான நம்ம உடம்புல வந்து மெட்டபாலிசத்தை மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணி வச்சிருந்தோம்னா வியாதிகள் எதுவுமே கிடையாது சுகர் இருக்காது பிபி இருக்காது லிவரை அழகாக அழகாக பாத்துக்கக்கூடிய ராஜ உறுப்பை வந்து நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் பலமா பார்த்துக்கணும் சேஃபா பார்த்துக்கிட்டோம்னாக்கா எல்லாமே சூப்பராகிடும் அந்த ராஜ உறுப்பை இந்த தேன் சூப்பர் தேன் தேனில் ஊறப்பட்ட தேன் ஊரல் மிளகு தேனில் ஊர்ன நெல்லிக்காய் எந்த அளவுக்கு ஆயிலை நீடிக்குமோ அந்த அளவுக்கு இதுவும் அதிக சக்தி உண்டு மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணும் மெட்டபாலிசம் ஒன்று இம்ப்ரூவ் ஆனாலே உங்களுக்கு ஆயுசு நூறு அது எந்த மாற்றமும் கிடையாது அந்த காலத்தில் இந்த சாப்பிட்டு முந்நூறு நானூறு வயசுலாம் வாழ்ந்துருக்கிறாங்க காலை மாலை காலை மாலை உண்டு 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 நான் புரண்டது உண்டுன்னு சொல்லுவாங்க எங்கே வாழ்க்கையில் எல்லாமே வாழ்க்கையில் ரிட்டர்ன் சைக்கிளிங் சைக்கிள் சாப் அதே மாதிரி தான் இந்த மிளகு வந்து விட்டுறாதீங்க தயவுசெய்து ஒவ்வொருத்தவங்க வீட்டில் இதை அழகாக செஞ்சு வச்சுக்கோங்க அதேமாதிரி மண்பானையில் கூட வைக்கலாம் கிளாஸ் இல்லைனா மண்பானை அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது மண்பானையில் வைக்கிற தேன்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் மல்டிபிள் எனர்ஜி சில பேர் மண்பானை கிடைக்கலனா கிளாஸ் போதும் ஆனால் பெட் பாட்டில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் இந்த மாதிரி வைக்க வேண்டாம் கிளாஸ் இல்லைனா மண்பானையில் வச்சுருந்தனாலே போதும் நீ மண்பானையில் கொஞ்சம் நல்லா பிசோரேட் பண்ணிட்டு வைக்கணும் அதனால் உங்களால் முடிஞ்சு அப்படி வைக்கலாம் இல்லைன்னா கிளாஸ் தி பெஸ்ட் ஸோ கிளாஸில் அடக்கி வச்சக்கூடிய இந்த தேனும் மிளகும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அல்ல எந்த கிடையாது உடலில் வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும் மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் பண்ணும் இம்யூனிட்டியை பேலன்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஆக கண் நல்லா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் பார்த்து பார்த்து கண்ணில் இருக்கக்கூடிய கோளார் ஜாஸ்தியாகுது ஃபோட்டோ ஸ்ட்ரெஸ் உருவாகிடுது இதெல்லாம் கண்ணை மிளிர வைக்கும் வாழ்க்கையை மிளற வைக்கும் வாழ்க்கை ஒளி நீண்டமாக இருக்கும் ஆயுசு நூறு இல்லை எந்த விதமானதில் எல்லாத்துக்கும் குழந்தைங்களை பயன்படுத்துங்க எல்லாருமே எடுத்துக்கோங்க டெய்லி எடுத்துக்கோங்க டெய்லி எடுக்க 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 சில பேர் நாற்பத்தெட்டு நாள் முடிச்சிக்கலாமான்னு கேட்பாங்க நாற்பத்தெட்டு நாள் முடிச்சுட்டு ஒரு மண்டலம் ஃப்ரீ விட்டுட்டு திருப்பி கூட எடுக்கலாம் ஒரு ஒரு மாதம் கேப் விட்டுருங்க அதுக்கப்புறம் எடுக்கலாம் நீ தொடர்ந்து கூட எடுக்கலாம் தப்பே கிடையாது இப்படி எடுத்துகிட்டு வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நோய்லேருந்து தப்பிக்கலாம் இன்றைக்கி நிறைய பார்த்தீங்கன்னா நோய் தொற்று எடுக்குது இந்த தொற்றுலேருந்து தப்பிக்கலாம் எந்த மாற்றமும் இல்லை மிகவும் மிகவும் முக்கியமான பதிவு சிறு வந்து பார்த்திங்கன்னாக்கா எடுக்கலாம் செலவே கிடையாது இப்படி வந்து வாழ்க்கையே ஒரு புரட்டி அழகாக வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தையே நம்ம செய்யக்கூடாது நல்ல விஷயத்த மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்